கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்பதாக தேவன் இங்கே சொல்லியிருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்பதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மை வழி நடத்தக்கூடிய தேவன் அவர். பாருங்கள், சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையிலே என்னை நடத்தும் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை போதித்து நம்மை வழிநடத்த வேண்டும். கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்கும் பொழுது அந்த வழியிலே இடர்கள் இருக்காது, அந்த வழியிலே பிரச்சனைகள் இருக்காது, அந்த வழியிலே போராட்டங்கள் இருக்காது. கர்த்தர் நடத்துகிற வழியிலே துன்பங்கள் இருக்காது. கர்த்தர் நடத்துகிற வழியிலே நமக்கு எந்த விதமான அலைச்சல்களும் இருக்காது. தேவன் நம்மை வழிநடத்த வேண்டும். அருமையானவர்களே, நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னை வழி நடத்துங்க ராஜா என்று. ஆண்டவரே, நீர் எனக்கு சரியான பாதையிலே என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். அருமையானவர்களே, பாருங்கள், சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். நாம் அப்படியாக தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என்னை வழி நடத்துங்கப்பா. இன்னைக்கு நான் ஒரு காரியத்துக்காக போகிறேன், இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் என் வாழ்க்கையில், அதற்காக போகிறேன். ஒரு ஆஃபீஸ் காரியங்களுக்காக போகிறேன், ஒரு அதிகாரியை பார்ப்பதற்காக போகிறேன், என்னுடைய பெண்ணுடைய திருமண காரியத்துக்காக போகிறேன், ஒரு மருத்துவரை பார்க்குவதற்காக நான் போகிறேன். ஏசப்பா, என்னை நீர் வழி நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபித்து விட்டு கடந்து செல்ல வேண்டும். தகப்பனே, நாம் ஜெபித்து விட்டு கடந்து செல்ல வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அருமையானவர்களே, பாருங்கள், சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை கர்த்தர் போதிப்பார் என்பதாக. அருமையானவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் அவர்களை கரம் பிடித்து அவர்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை வழி நடத்துவாருங்க. தேவன் வழி நடத்தினார்னா ஒரு பெரிய சமாதானம் இருக்குங்க. கர்த்தர் நம்மளை வழிநடத்துவாருங்க. தேவன் நம்ம கூட இருக்கிறாருங்க. தேவன் நம்ம கூட இருக்கிறபடினாலே கர்த்தர் உங்களை அற்புதமாக வழிநடத்துவார். அருமையானவர்களே, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே நாலுமாவடி என்கிற ஒரு பகுதிக்கு நான் கடந்து சென்றேன். இயேசு விடுவிக்கிறார். மோகன் சிலாசஸ் அவருடைய ஊழியத்திலே எட்டு நாட்கள் அங்கே இயேசு ஊழியர் பயிற்சி முகாம் என்று நடத்தினார்கள். எட்டு நாட்கள் அங்கே அந்த ஊழியத்திலே நான் அங்கே தங்கியிருந்து அந்த ஊழிய பயிற்சியை நான் முடித்துவிட்டு நான் வீட்டுக்கு வருவதற்கு என்னிடத்தில் ஐம்பது ரூபாய் மாத்திரமே இருந்தது. நான் சென்னைக்கு வர வேண்டும். திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ஐம்பது ரூபாயை வைத்து கொண்டு நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே இந்த ஐம்பது ரூபாய் தான் என்னிடத்தில் இருக்கிறது, இந்த ஐம்பது ரூபாய்க்கு எந்த ஸ்டாப்பிங் வரைக்கும் டிக்கெட் வருமோ அந்த ஸ்டாப்பிங் வரைக்கும் டிக்கெட் எடுத்துட்டு நான் அங்கே இறங்கிடுவேன் ஆண்டவரே, நீர்தான் என்னை வழிநடத்த வேண்டும், நீர்தான் என்னை வீட்டுக்கு பத்திரமாய் கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி மனத்துக்குள்ளே ஜெபம் செய்து கொண்டு நான் டிக்கெட் எடுக்கிற இந்த லைனில் நின்று கொண்டிருக்கிறேன். பெரிய வேதனை, எப்படி நான் வீட்டுக்கு போக போகிறேன் தெரியலையே, என்னுடைய வழி கர்த்தருக்கு முன்பாக நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்பதாக ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஐம்பது ரூபாய்க்கு எந்த இடத்துல நான் இறங்கணுமோ, எவ்வளோ டிக்கெட் வருமோ அந்த இடத்து அந்த டிக்கெட் வரைக்கும் நான் எடுத்துட்டு நான் இறங்கிடுவேன் ஆண்டவரே, நீர்தான் என்னை வழிநடத்த வேண்டும், உம்முடைய கரத்தை பிடித்து நீர்தான் என்னை வழிநடத்த வேண்டும் ஆண்டவரே, என்னிடத்துல ஒரு ரூபாய் கூட இல்லை என்று சொல்லி என்னுடைய இருபத்தி நாலாவது வயதிலே நான் அங்கே திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் நின்று நான் ஆண்டவருடைய சமூகத்தில் மனதுக்குள்ளவே ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு பக்கம் கண்ணீர், ஐயோ நான் எப்படி போவேன் என்று தெரியலையே, என் வழிகளை எப் கர்த்தர் எப்படி நடத்துவார் என்று எனக்கு தெரியலையேன்னு சொல்லி நான் அழுது கொண்டே இருக்கிறேன். பின்பாக ஒரு பாஸ்டர் எனக்கு பின்பாக இருந்து என்னை கைத்தட்டி கூப்பிட்டார். எங்கே போறீங்கன்னு சொல்லி கேட்டார். நான் சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் டிக்கெட் எடுக்காதீங்க, நான் டிக்கெட் எடுக்கிறேன், நீங்கள் டிக்கெட் எடுக்காதீங்கன்னு சொன்னார். அவர் எனக்காக டிக்கெட் எடுத்து சென்னைக்கு வருவதற்கு உதவி செய்தார். அவர் யார் என்று எனக்கு தெரியாது, எந்த ஊர் என்று எனக்கு தெரியாது. அவரிடத்துல நான் சொல்லவும் இல்லை, என்னிடத்துல பணம் இல்லை என்று அவருக்கு நான் சொல்லவும் இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த நபர் தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு நண்பராக நான் வசிக்கிற பகுதியிலே அவர் இருக்கிறார். பாருங்கள், அந்த நண்பர் இப்போது நான் ஊழியம் செய்கிற பகுதியிலே அவரும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பார்த்தீங்களா, எவ்வளோ ஆச்சரியமானவர் பார்த்தீங்களா. நம்மை வழிநடத்தக்கூடிய தேவன்கிற அவர், நம்மை கரம் பிடித்து நடத்தக்கூடிய தேவன்க அவர். நேற்று தினத்தில் கூட ஒரு ஆஃபீஸ் விஷயமா நான் போயிட்டேன். போய் அங்கே ரொம்ப ஒரு குழப்பம், அங்கே பெரிய அலைச்சல், நான் தோல்வியோடு திரும்பி வந்து விட்டேன். மனதில் அழுது கொண்டே, ஆண்டவரே காலையிலேருந்து சாப்பிடாமல் இந்த வேலைக்காக நான் நான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனாலும் இந்த வேலை முடியலையேன்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோடு நான் வந்துட்டேன். வந்துட்டு பாதி வழியில் ஆவியானவர் என்னை விடவே இல்லை. நீ திரும்ப போ, திரும்ப போ என்பதாக. மணி வேற டைம் மூன்றரை மேலே ஆயிடுச்சு. நாலு மணிக்குள்ளே அந்த ஆஃபீஸ்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. என்னை ஆவியானவர் உந்தி கொண்டே இருக்கிறார். மீண்டுமாக நான் திரும்பி அந்த ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ராகினேன். அங்கே முடியாதிருந்த அந்த காரியம், செய்ய முடியாத அந்த காரியம், அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே காலையிலேருந்து வெயிட் பண்ணி முடியல, அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த வேலை முடிந்து விட்டது. அருமையானவர்களே, எனக்கு அப்போ தான் இந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கர்த்தாவே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே, என்னை எப்படி வழிநடத்துகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். ஆமாம் அருமையானவர்களே, நம்மை வழிநடத்தக்கூடிய தேவன்க அவர் நம்ம நடத்துவாருங்க.
நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறார், நடத்துவார். எத்தனை நாளாக நான் இந்த காரியத்துக்காக அலைஞ்சு கொண்டிருக்கிறேன் ஐயா, ஆனால் சக்ஸஸ் ஆகலை. எத்தனை நாளாக இந்த காரியத்துக்காக நான் முட்டி மோதி கொண்டிருக்கிறேன், அது நடக்கலைன்னு சொல்லி சோர்ந்து போயிட்டீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்க கூட இருக்கிறாரு, உங்களை வழிநடத்துவார், உங்களை வழிநடத்துவார். அவர் வழிநடத்துகிற தேவன், உங்களை நடத்தக்கூடியவர் மனிதர்கள் அல்ல. தேவனே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னீரே. இன்னைக்கு எங்கே போக போறீங்க? இன்னைக்கு எந்த காரியத்துக்காக போக போறீங்க? ஏசப்பா உங்களை வழிநடத்துவார். ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஏசப்பா என்னை வழிநடத்துங்க, இந்த காரியத்துக்காக நான் போகிறேன், அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், என்னை வழிநடத்துங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஏசப்பா உங்களை நடத்துவாருங்க. அவர் உங்களை விட மாட்டார். அவர் செவ்வையான பாதையிலே உங்களை நடத்துவார், ஆசீர்வாதமான பாதையிலே உங்களை நடத்துவார், துன்பம் இல்லாத சமாதானத்தின் பாதையிலே உங்களை நடத்துவார், அற்புதமான பாதையிலே உங்களை நடத்துவார், ஆசீர்வாதமான பாதையிலே கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்களை வழி நடத்துவார். அவர் வழி நடத்துகிற தேவன். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வேளையில கூட ஜெபிக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்தக்கூடிய தேவனாய் இருக்கிறபடினாலும் ஸ்தோத்திரம். நீர் எங்களை வழி நடத்துகிற தேவன், எங்களுக்கு வழிகளை காண்பிக்கிற தேவன், பாதைகளை உண்டாக்குகிற தேவன். இதோ ஆண்டவரே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி கேட்கிறார்களே, வழி நடத்துங்கன்னு சொல்லி கேட்கிறார்களே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் அற்புதமாக வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, தேவனுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு ஆஃபீஸ் காரியங்களுக்காக போகிறார்கள், ஏதோ ஒரு கையெழுத்து காரியத்துக்காக போகிறார்கள், டிரான்ஸ்ஃபருக்காக போகிறார்கள். எந்த காரியத்துக்காக போனாலும் கர்த்தர் அவர்களை வழிநடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். யாருமே இல்லை பாஸ்டர், எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை, எனக்காக பரிந்து பேச யாரும் இல்லை, எனக்கு எந்த அதிகாரிகளும் தெரியாது என்று சொல்லுகிறார்களே. கர்த்தாவே, நீர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்பாக போகிறபடினாலே ஆண்டவரே நீர் அவர்களை வழி நடத்துங்க. ஆண்டவரே, இன்றைக்கு போகிற காரியங்களிலே கர்த்தர் அவர்களை வழி நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிகாரியுடைய கண்களிலே தயை கிடைக்க பண்ணுங்க, அதிகாரியுடைய கண்களிலே இரக்கம் கிடைக்க பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினாலே. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மையான காரியங்களை செய்து முடிப்பீராக, வழி காட்டுவீராக, வழி நடத்துவீராக. ஐயா ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த கல்லூரியில் போய் படிக்க வேண்டும், எந்த கல்லூரியில் இடம் கிடைக்க வேண்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் வழி நடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு எதுவுமே தெரியாத ஆண்டவரே, எங்களை போதித்தருளும், எங்களை நீர் வழி நடத்தும். எங்களுடைய கைடு நீங்கள் தான் ஆண்டவரே, என் வாழ்க்கையினுடைய கைடு நீங்கள் தான் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் நான் எப்படி நடக்கணும், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படி நடக்கணும், உலக பிரகாரமான காரியத்தில் எப்படி நடக்கணும், ஒரு காரியத்தை செய்ய போகிற அதில் எப்படி நடத்தணும்னு சொல்லி என்னை வழி நடத்துங்க ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கைப்பிடித்து வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே இயேசுவின் நாமத்தில். அப்படியா இன்றைக்கு போகிற காரியங்களிலே ஜெயத்தை தேவன் கட்டளையிடுவீராக. இன்றைக்கு எந்த காரியமாய் தேவனுடைய பிள்ளைகள் கடந்து சென்றாலும் ஜெயத்தை தேவன் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெய கிறிஸ்து எங்களுக்கு முன்பாக நீர் கடந்து செல்கிறீர் ஆண்டவரே. ஒரு நாளும் உமது பிள்ளைகள் வெட்கப்பட்டு போக விடாதீங்கப்பா.
ஒவ்வொருடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திங்க. என்னென்ன காரியங்களுக்காக கடந்து போகிறார்களோ எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை தேவன் கொடுப்பீராக. காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவீராக. தேவன் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.